சில நேரங்களில் சில விஷயங்களை நிச்சயமாக பாராட்டியே ஆக வேண்டும், உயர்வாக பேசியே ஆக வேண்டும் என கருத்து திணிப்புகள் தொடர்ந்து நடந்தே வருகிறது. அந்த வரிசையில் இணைந்ததுதான் நடிகர் சூர்யாவின் நடிப்பில் வெளியாகியுள்ள ganguva என்ற திரைப்படமும் Jyotika இது தொடர்பாக வெளியிட்டுள்ள வன்மம் கக்கும் அறிக்கையும். சரி, ஒரு சினிமாவுக்கு இத்தனை சிரத்தை எடுத்து நாமெல்லாம் கருத்து சொல்ல வேண்டுமா என்ற கேள்வி எழலாம். ஆனால் வெறும் சினிமாவை பற்றி மட்டுமே பேசி வந்த நபர்கள் என்றால் இதை கடந்து விடலாம். இப்போது சிக்கலில் சிக்கியவர்கள் அந்த மாதிரியான நபர்கள் இல்லை. நடிகையும் நடிகர் சூர்யாவின் மனைவியுமான Jyotika கோயில்களில் கவனம் செலுத்துவதை விட மருத்துவமனைகள் மீது கவனம் செலுத்துவதுதான் முக்கியம் என்றார். கோயில்களை பற்றி பேசுகையில் தஞ்சை பெரிய கோயிலை உதாரணம் காட்டி சர்ச்சையில் சிக்கியது நினைவிருக்கலாம். அப்படி கருத்து கூறிவிட்டு அது தனது கருத்து சுதந்திரம் என்று சிலாகித்து வந்த இவர்தான் இப்போது இவரது கணவரும் நடிகருமான Suriya நடித்த படத்திற்கு வந்த நெகட்டிவ் விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியாமல் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த அறிக்கையை டீகோட் செய்தோம் என்றால் சில விஷயங்கள் புரிகிறது. பெண்களை இழிவுபடுத்துதல், இரட்டை அர்த்த வசனங்கள், நம்பவே முடியாத காட்சிகள் இருக்கும் படங்களை ரசிப்பவர்கள் ganguva திரைப்படத்தை விமர்சிப்பது தவறு என்ற ரீதியில் விமர்சித்துள்ளார். சரி, இந்த மூன்றும் ganguva படத்தில் இல்லையா என பாய்கின்றனர் சினிமா ரசிகர்கள். அடுத்ததாக மாற்று பார்வையில் எடுக்கப்பட்ட படத்தை ரசிக்க தெரியவில்லை என்பது போன்ற பாணியிலும் கருத்து கூறியுள்ளார். இது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உங்களது சோதனை முயற்சியை நீங்கள் செய்வதில் தவறில்லை, ஆனால் பணம் கொடுத்து படம் பார்க்கும் நாங்கள் என்ன விரும்புகிறோம் விரும்பவில்லை என்ற கருத்தை கூட நாங்கள் கூற உரிமை இல்லையா என்ற ரசிகர்களின் கேள்வி நியாயமானதாகவே உள்ளது. சூர்யாவின் உழைப்பு, அவர் எடுத்துக்கொண்ட சிரத்தை பாராட்டப்பட்டே ஆக வேண்டும் என்று கூறும் Jyotika, எங்கள் பணத்தை போட்டு நாங்கள் தியேட்டருக்கு வந்து படம் பார்க்கிறோம், அது பிடிக்கவில்லை என்றால் பிடிக்கவில்லை என்றுதான் சொல்ல முடியுமே தவிர உங்கள் கருத்தை எங்கள் மீது திணிப்பதில் என்ன நியாயம் என கேள்வி எழுப்பி வருகின்றனர். தங்களுக்கு பிடிக்காத அல்லது அவர்களின் கொள்கைகளுடன் ஒத்துவராத நடிகர்கள், இயக்குநர்களின் திரைப்படங்கள் மீது சமூக வலைத்தளங்களில் திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்படுவதாக கூறுவதே தவறு இல்லையா என்ற கேள்விக்கு யாரிடமும் பதில் இல்லை. தமிழ் திரையுலகை பொறுத்தவரை 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு திரைப்படம் வெளியான ஒரு வாரம் அல்லது குறைந்தபட்சம் 2 நாட்களுக்கு பிறகுதான் அது குறித்த விமர்சனம் வெளிவரத் தொடங்கும். ஆனால் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக இப்போது ஒரு படத்தின் ஆரம்ப காட்சி முழுமையாக கூட முடியும் முன்பே ட்விட்டர், யூடியூப், Instagram, ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்களில் அது குறித்த விமர்சனங்கள் பதிவிடப்படுவதை காண முடிகிறது. படத்தின் முதல் பாதி முடிந்த உடனேயே படம் எப்படி இருக்கிறது என்பது குறித்த விமர்சனங்கள் தொடங்கிவிடுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு பிடித்தவற்றை அவர்கள் தரும் பணத்திற்கு நியாயம் தரும் வகையில் படைப்பினை வழங்காமல் நெகட்டிவ் விமர்சனங்களை எதிர்கொள்ள துணிச்சல் இல்லாமல் ஒருதலை பட்சமாக இப்படி பேசுவது எந்த வகையில் நியாயம் என மூத்த சினிமா துறையினரே புலம்பி வருகின்றனர். கடைசியாக நெகட்டிவ் கமெண்ட் தெரிவிப்பவர்கள் சினிமா துறைக்கு எதுவும் செய்யவில்லை என்று அவர் கூறியிருந்தது மொத்த சினிமா துறையையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இனி Jyotika Suriya இருவருக்குமான வாய்ப்புகள் இதன் மூலம் வெகுவாக குறையும் என்றே சொல்லப்படுகிறது.